ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இயல் 5ல இருந்து தான் வினா பார்த்தாச்சு, விடை பார்த்தாச்சு. இனி பொருள்கோள் இருக்குது, அதை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? பொருள்கோள் வந்து மொத்தம் 8 வகைப்படும். ஆனால் உங்களுக்கு மொத்தம் 3 தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 8ம் இல்லை, 3 தான். எளிமையாக நீங்கள் நம்ம சொல்லித்தரதை கவனிச்சிங்கன்னா சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். பொருள்கோள் பொருள்கோள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருள் கொள்ளும் முறை. ஒரு செய்யுள், அது 2 வரி செய்யுளாக இருந்தாலும் சரி தான், 4 வரி செய்யுளோ 10 வரி செய்யுளோ எத்தனை வரி செய்யுளாக இருந்தாலும் பரவாயில்ல. செய்யுள்னா பாடல், பாடல் வரிகள். அந்த செய்யுளுக்கு நம்ம வந்து பொருள் கொள்ளணும், பொருள் எடுக்கணும். சரியா? பொருள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பாடலில் ஃபஸ்ட்டில் இருக்க செய்யுள ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய வார்த்தையை கடைசிலையும் எடுத்துக்கலாம், இல்லை கடைசியில் இருக்கக்கூடிய வார்த்தையை முதல்லையும் எடுத்து, இல்லை இடையில இருக்கக்கூடிய வார்த்தையை வந்து முதல்ல எடுத்து, எப்படி அங்கங்கேயா இருக்கக்கூடிய சொல்ல நம்ம தேவைக்கு ஏற்ற இடத்துல எடுத்து பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு பேர் தான் பொருள்கோள். பொருள்கோள்னா பொருள் கொள்ளும் முறை. சரியா? வார்த்தைகள் அங்கங்கேயா இருக்கும், அதை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு தான் பொருள்கோள் அப்படின்னு பேர். புரிஞ்சுதா?